ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி ரெண்டுல என்ன எழுதுறாரு? ரெண்டு ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி ரெண்டு வாசிங்க. ஆ ஆ யாருடைய சுயாதீனனா இருக்கிறான்? கர்த்தருடைய அழைக்கப்பட்டவன் கர்த்தருடைய சுயாதீனனாயிருக்கிறான். அல்லேலூயா, ஆமென். அழைப்பின் சுதந்திரத்தை இழந்து போய்விடக் கூடாது. பிரசங்கிக்கிற சுதந்திரத்தை இழந்து போக கூடாது. இரண்டாவது, நம்முடைய அழைப்பின் சுதந்திரத்தை என்ன செய்யக்கூடாது? இழந்து போக. நமக்கு ஒரு அழைப்பு இருக்கிறது. அழைப்பு வரும்பொழுது அதுக்கேற்ற சுதந்திரம் கிடைச்சிரும். ஆமென். மாலி, நீங்க என்ன வேலைக்காக அழைக்கப்படுறீங்களோ அந்த அழைப்புக்குரிய அடைப்புகள் எல்லாம் நீக்கப்பட்டு நீங்க சுதந்திரமா நிக்கலாம். உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆமென். அதனாலதான் இயேசு மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணுல சொன்னீங்க, உலகமெங்கிலும் புறப்பட்டு போங்கப்பா, சுவிசேஷத்தை சொல்லுங்கப்பா, சீஷனாக்குங்க, ஞான ஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லி அவர் அனுப்பி விட்டார். அப்ப அழைக்கிற தேவன் அழைப்பு கேட்ட ஒரு சுதந்திரத்தை கொடுத்து விடுகிறார். அழைக்கப்பட்டவன் கர்த்தருக்கு என்னவாளியா இருக்கிறான்? சுதந்திரவாளியா இருக்கிறான். இப்ப உங்களுடைய அழைப்பின் சுதந்திரம் உங்ககிட்ட இருக்கா இல்லையா? அழைப்பின் சுதந்திரத்தை வச்சிருக்கிறீங்களா? இல்ல பாயிண்ட் முடிச்ச பிறகு சொல்றீங்களா? வச்சிருக்கீங்களா? இழந்துட்டீங்களா? அழைப்பின் சுதந்திரம், அழைப்பின் சுதந்திரத்தை பறி கொடுக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்கு. அழைப்பின் சுதந்திரத்தை அழிக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்கு. அழைப்பின் சுதந்திரத்தை உங்களை விட்டு விலக்கி வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அழைப்பின் சுதந்திரம் ரொம்ப அவசியம். எனக்கு ஒரு அழைப்பு இருக்கு, இதுதான் என்னுடைய அழைப்பு. ஆனா கூட இருக்கிற மனைவிக்கு தெரிய மாட்டேங்குதே. ஐயோ என்னையா அழைப்பு அழைப்பு அழைப்புன்னு சொல்லிட்டு சன்னியாசி மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு அலையிறது. ஆமென். அழைப்பு பெருசையா? கல்யாணம் பண்ணாத அழைப்பு, பெண் சுகம் காணாத அழைப்பு சிம்சோனுக்கு. பெரிய ரகசியம் வேற முடியில இருக்கு, மயிர்ல ரகசியம் இருக்கு. எதுல? அவன் தலையில இருக்கிற மயிர்ல ரகசியம் இருக்கு. அவ சொல்ற, என்னையா நீர் இவ்வளவு பெரிய அழைப்புக்குரிய ரகசியத்தை எங்க மறைச்சு வச்சிருக்கிறீர் சொல்லும் சொல்லுன்னு அப்படியே அவனை அள்ளல் தட்டி அவனை மோசம் போக்கி அவன் அழைப்பு அப்படியே அழிச்சுட்டான். உங்க அழைப்பை எத்தனை பேர் அழிச்சிருக்காங்க? அழைப்பின் சுதந்திரம் இருக்கா இல்லையா? சில பாஸ்டர் சொல்லுவாங்க, பாஸ்டர் என் மனைவியை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது பாஸ்டர். என்னதுக்கு? அது ஒரு கழுது, அது எதையும் நம்பாது, எங்கேயும் என்னைய போக விடாது. எனக்கு கர்த்தர் நல்ல அழைப்பு கொடுத்தார். இவளை என்னமோ தெரியாம கல்யாணம் பண்ணி போட்டேன், என்னை எங்கேயும் விட மாட்டேங்க, மடிக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைக்கிறான். அதனால அவர் அழைச்சபடி என்னால செயல்பட. அப்போ உங்க அழைப்பின் சுதந்திரத்தை புடுங்கினது யாரு? யாரு? உங்க மனைவி. சில மனைவிமார்களுக்கு நல்ல அழைப்பு இருக்கும், புருஷன் அந்த அழைப்பின் சுதந்திரத்தை புடுங்கிடுவான். நீ ஒண்ணும் பிரசங்கம் பண்ண வேண்டாம், நீ ஒண்ணும் பாட வேண்டாம், நீ ஒண்ணும் ஊழியம் செய்ய வேண்டாம், சோறு பொங்கி துணி துவைச்சிட்டு பின்னாடி சபையில உட்காரு.
ஆமென். சரி, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அழைப்பின் சுதந்திரத்தை புருஷன் அழிக்கிறான், பொண்டாட்டி அழிக்கிறாங்க. சில அழைப்பின் சுதந்திரத்தை பிள்ளைங்க அழிச்சிரும். டேனியல் பாஸ்டர் சொல்லும் போதே ஊழியக்காரன் பிள்ளை குடிக்கிறான்னு சொன்னாலே அந்த பாஸ்டருடைய அழைப்பு பறி போயிடுச்சு. அழைப்பின் சுதந்திரம் என்ன ஆயிடுச்சு? பறி போயிடுச்சு. பாஸ்டருடைய பையன் ஒரு இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொன்னா அந்த பாஸ்டருடைய அழைப்பின் அபிஷேகத்தினுடைய அந்த அந்த சுதந்திரம் என்ன ஆயிடுச்சு? பறி போயிடுச்சு. உங்களுடைய அழைப்பின் சுதந்திரத்தை நீங்க தான் காப்பாத்தணும். என்கிட்ட பிரசங்கிக்கிற அழைப்பு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த சுவிசேஷ அழைப்பு, போதக அழைப்பு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த அழைப்பை புடுங்கிறதுக்கு எவ்வளவு அப்போஸ்தலர்கள், எவ்வளவு பரிசுத்தவான்கள், எவ்வளவு மேன்மையானவர்கள் என்னை மோதி அடித்தார்கள் என் அழைப்பின் சுதந்திரத்தை பிடுங்குவதற்கு. பிசாசு அல்ல, ஊழியர்களை மோதி மோதி அழிச்சாங்க, அழிக்கலான்னு பார்த்தாங்க, நான் விடல. பணத்தாசை காட்டி பார்த்தாங்க, பொருளாசை காட்டி பார்த்தாங்க, பதவி ஆசை காட்டி பார்த்தாங்க. நான் சொன்னேன், என்னுடைய அழைப்பின் சுதந்திரம் எனக்கு ரொம்ப தேவை. ஆமென். உங்களுடைய அழைப்பின்படி கர்த்தர் நடத்தும் போது விட்டு கொடுங்க. ஆமென். அழைப்பின்படி கர்த்தர் உங்களை நடத்தும் போது நீங்க என்ன செஞ்சிருங்க? விட்டு. அப்ப போய் என் மனைவி சரியில்லை, என் பிள்ளை சரியில்லை, என் குடும்பம் சரியில்லை, எனக்கு அது இது நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. அது ரொம்ப மோசமான விஷயம். உங்களுடைய அழைப்பின் சுதந்திரத்தை நீங்க பறிகொடுத்து விட்டால் தேவன் உங்களை நடத்த முடியாது. அழைப்பின் சுதந்திரத்தின்படி கர்த்தர் அவர் உங்களை உபயோகப்படுத்த விரும்புவார். இவனை என்ன என்னை எடுத்துங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஆண்டு காலையில சொல்றாங்க, எழும்பி இந்த ஊழியக்காரன் வீட்டுல போய் ஜெபம் பண்ணுன்றாரு. நான் சொன்னேன், இன்னைக்கு என்னத்துக்கு? நேத்தே சொல்லிட்டார், நீ நாளை காலையில அந்த ஊழியக்காரன் வீட்டுக்கு ஏழரைக்கு போய் ஜெபம் பண்ணுன்ட்டார். எனக்கு போறதுக்கு மனசே இல்லை. நாங்க நான் ஆண்டவர்ட்ட சொன்னேன், நீ இவ்வளவு நிர்பந்தம் பட்டு அந்த ஆள் ஒரு போன் பண்ணா நான் போறேன்றேன். நமக்கும் ஒரு பிரஸ்டேஜ் இருக்கு இல்லையா? நான் ஆண்டவரே, நீ அந்த ஆள் எனக்கு போன் பண்ணிட்டோம் நைட்டு, நான் போறேன்னு. அந்த ஆள் போன் பண்ணல. காலையில எழும்புனா எனக்கு போன ஒரு மனசு சொல்லுது, போக கூடாதுன்னு ஒரு மனசு சொல்லுது. என்னத்துக்கு போறது, விடாது, போக முடியாதுன்னு வீட்டுல இருந்துட்டேன். இந்த ஆண்டவர் விடல. அன்னைக்கு நைட்டு சொல்ற, நீ அந்த ஊழியக்காரன் வீட்டுக்கு போ. என்ன ஆண்டவரே, நேற்று போல இது என் மனசு சொல்லுதா, ஒண்ணுமே புரியல. காலையிலே அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு ஆறரைக்கு குளிச்சு ஏழரை மணிக்கு அவர் வீட்டுக்கு போய் நிற்கிறான். அவருக்கு என்ன சந்தோஷம். அவர் சொல்றாரு, அவர் கொஞ்சம் ஊனமான ஒரு மனிதர். ஐயா, நேற்று தான் எங்களுடைய முப்பதாவது கல்யாண நாள் முடிஞ்சுது. ஆமென். நீங்க நேற்று வந்திருந்தா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்குமே.
ஆமென், ஆமென். அப்பதான் என் மனசுல ஒரு ஈட்டி எடுத்து குத்துன மாதிரி இருந்துச்சு. இன்னுமா நீ பிரஸ்டேஜ் பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்க? எவ்வளவு பிரசங்கம் பண்ற, உனக்கு என்னத்துக்குடா பிரஸ்டேஜ் லைஃப்? உன் அழைப்பே இதுதானே. தேடி போய் ஆசீர்வதி என்ன, நீ தேடி போ. விசாரித்து ஆசீர்வதினா விசாரிக்க நீ போ. அவர் சொல்றார், தேடி போ சொல்லுவேன், நீ போய் தான் ஆகணும். விசாரிக்க போ சொல்லுவேன், நீ போய் தான் ஆகணும். ஏற்றுக்கொள்வதற்கு மன கடினம் உள்ள ஒரு மனிதர்கள் இருப்பார்கள், அவர்களை நீ விசாரி, அவர்களை தேடி போய் நீ ஆசீர்வதி, ஒதுங்காத. நான் உடனே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். ஏன்னா அவரை தேவன் நேசிக்கிறது அவருக்கு தெரியணும் இல்லையா? ஆனா நான் அந்த பாஸ்டர்கிட்ட கேட்டேன், பாஸ்டர் நேற்று கர்த்தர் உங்க வீட்டுக்கு போக சொன்னார், ஆனா என்னுடைய பிரஸ்டேஜ் நீங்க போனும் பண்ணல, நான் வரணுன்ற எண்ணம் எனக்கு சுத்தமா வரல, அதனால நான் இப்போ உங்கள்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்கிறேன், நேற்று வராததுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் முழங்கால் போட்டாங்க. அவங்களை ஜெபித்து அவர்களை ஆசீர்வித்து கடந்து வந்தேன். என்னுடைய என்னுடைய அழைப்பு இதுதான். எவ்வளவுதான் கர்ஜித்து பிரசங்கம் பண்ணினாலும் சில இடத்துல விசாரிக்க நீ போன்னு சொல்லுவார், நான் போய் தான் ஆகணும், விடவே மாட்டார். ஆண்டவரே நான் எதுக்கு இப்ப போகணும், அவங்க போன் இல்லையே, எனக்கு தொடர்பு இல்லையே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ போகணும் அவ்வளவுதான், நீ விசாரிக்கணும் அவ்வளவுதான். நான் சொல்ல வேற எப்பதான் நீ போனாதான் அவனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை என்னால கொடுக்க முடியும். மெல்கிசேதேக்குன்னு ஒரு ஆள் அங்க இல்லைன்னா நான் புதிய ஏற்பாட்டுல மெல் மெல்கிசேதேக்கின் வழியில நான் ஆசாரியனா வந்தேன்னு என்னால சொல்ல முடியாது. அங்கே எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு மெல்கிசேதேக்கின் என்ற ஒரு மனிதனை நான் நியமித்து இங்கே அடையாளம் காட்டக்கூடுமானால் என்னுடைய லாங் ப்ராஜெக்ட் பெருசு, பெரிய ப்ராஜெக்ட். அதனால உன்னுடைய திட்டம் என் கையில் இருக்கு. நீ விசாரிக்க வேண்டியவனை விசாரிக்கணும், நீ போய் ஆசீர்வதிக்க வேண்டியவனை ஆசீர்வதிக்கணும், நீ போய் ஜெபிக்க வேண்டியவனை போய் என்று சொன்னால் நீ போய் தான் ஆகணும். இது உன்னுடைய சாகர வரைக்கும் உன்னுடைய அழைப்பு இதுதான். ஆனா நம்ம மனசு அழைப்பின் சுதந்திரத்தை என்ன செய்யுது? நம்ம வாழ்க்கையை அதை அழிக்க பிரயாசப்படுகிறது. தயவு செய்து சொல்றேன், உங்களுடைய அழைப்பின் சுதந்திரத்தை இழந்துடாதீங்க. அவர் உங்களை உபயோகப்படுத்தும் போது இடம் கொடுங்களேன். அழைப்பு கேட்டபடி நடத்துவார், அழைப்பு அழைப்பு கேட்டபடி உபயோகப்படுத்துவார், அழைப்பு கேட்டபடி இடைபடுவார். ஒப்பு கொடுங்க. நான் நிறைய முறை கேட்டு பார்த்தேன், கொஞ்சம் விசாலமா பணம் கொடுங்க, எனக்கு தரவே மாட்டார். கொஞ்சம் ஆண்டுட்டு கேட்பேன், அள்ளி கொடுத்ததெல்லாம் பைபிள்ல இருக்கு, அமுக்கி குலுக்கி சரிந்து அளந்து மடியில கொண்டு வந்து கொழுவாருன்னு சொல்லி அப்பெல்லாம் பைபிள்ல இருக்க, எனக்கு தான் கொஞ்சம் அதிகமா கொடுத்தானே.
தரவே மாட்டார். சண்டை போடுவேன். நாங்க அவர் கடைசியா ஒண்ணு சொன்னோம், உன்னை நான் நித்தமும் நடத்துறதா தான் அழைச்சிருக்கேன், நான் அப்படிதான் உனக்கு சோறு போடுவேன், உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால தர தர அப்படின்னு நீ பொய் சொல்லி வாங்கிக்க. பழியை நீயே சுமந்துக்காம பாரு, எங்க போய் பொய் சொல்ல? நமக்கு பொய்யும் சொல்ல முடியாது, பழியும் சுமக்க முடியாது. எனக்கு பழி சுமக்கிறதுனாலே பெரிய பிரச்சனை. எந்த பழியும் எனக்கு சும இது வரைக்கும் பழி சுமக்கிற வேலையே எனக்கு இல்லை. எத்தனை பேர் பழி சுமக்கிறீங்க? அதனால பொய்யும் சொல்ல வேண்டாம், பழியும் சுமக்க வேண்டாம்னு நான் சொல்லி, சரி நீ நீ என்னவோ நீ தர்றதெல்லாம் தந்து சாப்பிட்டுக்கிறேன், தோத்துறோம். அல்லேலூயா. நான் உமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏ இப்ப வண்டி இன்னைக்கு இது முந்தானத்து இதெல்லாம் நடக்கிற வாழ்க்கை. முந்தானத்து மீட்டிங் வரணும், நல்ல மழை. என் பையன் சொல்றான், டேடி தாம்பரத்துல இருந்து நீங்க வீட்டுல இருந்து ஐநூறு ரூபா கொடுத்து கால் டாக்ஸி புக் பண்ணி போங்கன்றான். டே ஐநூறு ரூபா கொடுக்கணுமா? ஓலா ஆட்டோ போலாம் டேடி, நானூறு ரூபா கொடுக்கணும். அவன் சொல்றான், நான் தரேன் டேடி நானூறு ரூபா, நீங்க ஓலா ஆட்டோ புக் பண்ணி போங்க. ஏய் பஸ்ல போனா முப்பது ரூபாடா, பஸ்ல போனா முப்பது ரூபா. அவன்கிட்ட என்கிட்ட என்கிட்ட பணம் இல்லைன்னு அவனுக்கிட்ட சொல்ல முடியாது. என் பையன்ட்ட அதை சொல்ல விரும்பல. மீட்டிங்கு பணம் கொண்டு வந்திருக்கிறேன், கொஞ்சம் சிலருக்கு உதவி செய்ய பணம் கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஆட்டோல போறதுக்கு பணம் என்கிட்ட இல்லை. பணம் இருக்கு, இன்னொரு சிலருக்கு கொடுக்கறதுக்கு தான் இருக்கு. எனக்கு ஆட்டோ போற அளவுக்கு என்ன இல்ல, பணம் இல்ல. நான் சொன்னேன் முடியாது, வேண்டான்டான்னு. ஐயோ நீங்க திருந்தவே மாட்டீங்க டேடி அப்படின்னு சொல்லி அவன் கொண்டு பஸ் ஸ்டாண்ட்ல விட்டான். மழை மழை ஊத்திக்கிட்டு இருக்கு. பஸ் ஸ்டாண்ட் என்ன பஸ் வருது, கூட்டமா வருது, பஸ் வருது. எப்படி வருது? நான் ஓடி போய் பெட்டி வேற பெரிய பெட்டியை பெட்டி இங்க இருந்து மூணு நாள் இன்னும் கன்வென்ஷனுக்கு இன்னொரு இடத்துக்கு போனோம். அதனால நிறைய பெரிய பெட்டி, நிறைய துணி பெட்டியை தூக்கிட்டு வண்டி ஆளுங்களை முட்டி மேலே ஏறிட்டேன். என் பையனுக்கு ஒரு மாதிரி இருக்கு, டேடி இப்படி கஷ்டப்பட்டு போறாங்களே அப்படின்னு. நான் அதை பத்தி யோசிக்கல, ஏன்னா அவன்கிட்ட எதையும் நான் காட்ட விரும்பல. நான் ஏறிட்டேன். ஏறி நிக்க இடம் இல்லாத அளவுக்கு டைட்டா பஸ் வேற, இப்பதான் அடைக்கிற பஸ், கதவெல்லாம் அடைச்சு போட்டுருந்தானுங்களே, அடைச்சு போட்டான். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இப்போ உமக்கு ரொம்ப சந்தோஷமா? அவருக்கும் எனக்கு இருக்கிற டீலிங் வேற. நான் கேட்டேன், ஆண்டவரே உமக்கு இப்ப ரொம்ப சந்தோஷம் நினைக்கிறேன் அப்படின்னு. அவர் இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் மௌனமா இருப்பார். இந்த மாதிரி நேரத்துல நான் விடல, நான் வாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நிறைய பேசுவேன். அவருக்கு தெரியும், அவருக்கு இவன் இவன் பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருப்பார், அவனும் அமைதியா இருப்பார். நான் சொல்றது உமக்கு ரொம்ப சந்தோஷமா? கடைசியா சொன்னாரு, நீ இப்படி ஒண்ணு நடத்தினாதான் நீ ஒழுங்கா பிரசங்கம் பண்ணுவல.
நீ தியாகம் பண்ணாமலாம் போய் ஒன்றும் பிரசங்கம் பண்ண வேண்டாம். ரெண்டு மணி நேரம் பஸ்ல நிக்கிறேன். தாம்பரத்துக்கு என் வீட்டுல இருந்து வர்றதுக்கு நாற்பது நிமிஷம் பஸ். அன்னைக்கு மழை, டிராபிக், ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு மணி நேரத்துல கால் புண்ணாயிடுச்சு, பாதம் புல்லா என்ன ஆயிடுச்சு, சிகப்பாயிடுச்சு. இறங்கும் போது ஆண்டு சொன்னேன், இப்ப ரொம்ப சந்தோஷம் போல தெரியுது. என்ன ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, என்னால எதையும் செய்ய முடியும். என் வீட்டுல மூணு கார் நிக்குது. என் பிள்ளைங்களை சொல்லி அந்த கார்ல கொண்டு விட்டுருங்கடான்னு சொல்ல எனக்கு முடியும். என்னுடைய அழைப்புன்னு ஒண்ணு இருக்கு, அதை மீற எனக்கு மனம் இல்லை. அதுதான் பவுல் சொல்றாரே. ஏன் அது பேதுரு ஒரு பெண்ணை கூப்பிட்டுட்டு அலைகிறார் பாத்தியா, அது மாதிரி என்னால கூப்பிட்டுட்டு அலைய முடியாதா? எனக்கு அந்த அழைப்பு இல்லை, எனக்கு அந்த அழைப்பு, என்னுடைய அழைப்புன்னு ஒரு சுதந்திரம் எனக்குள்ள இருக்கு. அந்த அழைப்பின் சுதந்திரத்தை என்னால விட முடியாது. இவ்வளோ பெரிய எலியா எழுப்புதல் பிரசங்கி, வானத்தையும் பனியையும், வானத்திலிருந்து மழையும் பூமியிலிருந்து பனியும் பெய்யாதிருப்பதான்னு சொல்லிட்டாரு. ஆண்டவர் சொல்றாரு, நீ கேரித்தாட்டங்கரையில போய் இருல, உனக்கு சோறு தாரேன்றாரு. அவன் அங்க போய் சாப்பிட்டு முடிச்சிட்டான். இப்ப ஆகாப்பு பல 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 மந்திரிங்க ஆளுங்களெல்லாம் வச்சு தேடிக்கிட்டு இருக்கான் எலியாவை. இவர் போய் சொல்றாரு, நீ போ, அந்த அங்க ஒரு விதவை இருப்பா, அவ வீட்டுல உனக்கு அப்பா இருக்குன்றாரு. இவ்வளவு ஒரு எழுப்புதல் பிரசங்கிக்கு ஒரு விதை வீட்டுல போய் அப்பா வாங்கி சாப்பிடணுமா? பிரஸ்டேஜ் விடுமா? ஈகோ விடுமா? உங்க விசுவாசி வீட்டுல போய் நீங்க ஏதாவது இப்ப கேட்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு அழைப்பை பாதுகாக்கிற ஒரு ஊழியக்காரங்க, அழைப்பின் சுதந்திரத்துல நிக்கிற ஊழியக்காரங்க ஒரு வீட்டுல போய் ஏதாவது கேட்கறதுக்கு என்ன வராது? வாய் வராது. ஆனா இவர் சொல்றாரு, நீ போ, அங்க ஒரு விதவை வீட்டுல உனக்கு சாப்பாடு இருக்கும், படுக்கையும் அங்கதான் இருக்கு, உனக்கு பாதுகாப்பும் விதவை வீட்டுல தான் இருக்கு. தோத்துறோம். ஆமென். இது அழைப்பின் சுதந்திரம். எலியா ஒண்ணுமே சொல்லல. அவன் அவர் சொன்ன உடனே அவன் நினைச்சிட்டான், நீ உலகத்துக்கே எழுப்புதல் பிரசங்கம் பண்ணாலும் எனக்கு சாப்பாடு விதை வீட்டுல தான் இருக்கு, உலகத்துக்கே பிரசங்கம் பண்ணாலும் நான் அந்த விதை வீட்டுல ஓரமா படுத்துக்க வேண்டியதான். தோத்திரம். அல்லேலூயா. இவன் நேரம் போய் அந்த அம்மாட்ட ஏதோ, அது வேற ஒண்ணும் புரியாது, அது வெளிப்பாடு இல்லாத விசுவாசி, அது விளங்காத விசுவாசி, வெளிப்பாடு இல்லாத விசுவாசி, அவிசுவாசமான விசுவாசி, உண்மையை சொல்ற விசுவாசி. அந்த மாதிரி விசுவாசி எல்லாம் நீங்க நிறைய சபையில இருக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லுது, எங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லையா, என்ன ரெண்டே ரெண்டு அப்பம் சுடுறதுக்கு மாவு இருக்கு, என்ன இருக்கு, சுட்டு நானும் என் பிள்ளையும் சுட்டு சாப்பிட்டுட்டு சாக போற. அது உண்மையை சொல்லுது. அதுக்கப்புறம் இவர் சொல்றாரு, ஏமா நீ ஒண்ணும் கவலைப்படாத, அதுல முதல்ல ஒண்ணு எனக்கு கொண்டு வா. அல்லேலூயா. ஆமென். தோத்திரம். அதனால அழைப்புக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்கு. இன்னைக்கு அழைப்பின் சுதந்திரத்தை நாமெல்லாம் மீறிட்டோம். ஒரு சீனியர் பாஸ்டர் ஆயிட்டான்னா அவ்வளவுதான்.
சாதாரண லாட்ஜிங்ல படுக்கிறது இல்ல, சாதாரண கட்டில படுக்கிறது இல்ல, சாதாரண ஹோட்டல்ல சாப்பிடுறது இல்ல, சாதாரண துணி உடுத்துறது இல்ல, சாதாரணமான விசுவாசி வீட்டுல டீ குடிக்கிறது இல்ல. பணக்காரன் வீட்டுல டீ குடிச்சா ஒண்ணும் சொல்ல மாட்டான். சாதாரண வீட்டுல டீ குடிச்சா சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, கண்ட கழுதை இருக்கு. ஏன்னா இங்க சொன்னா இவங்க சொன்னா ஏதாவது நினைக்க போறாங்க. தோத்திரம். ஆமே. இங்க சொன்னா இவங்க எது யார் பணக்காரன் வீட்டுல ஏதாவது சொன்னா, ஆனா ஏழை வீட்டுல சிஸ்டர் வேணாம் சிஸ்டர், எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு. நான் சொல்லு, நான் ஆண்டுட்டு சொல்லுவேன், அனுப்பிட்டீரு, இது கலந்து தருதோ கலக்காம தருதோ குடிச்சிருந்தேன், இதனுடைய பழியெல்லாம் நீர் எடுத்துக்கிறோம் சொல்லிட்டே குடிச்சிருவேன். இது என் பிழப்பு அதுதானே. நீர் அனுப்புறீரு, அந்த அம்மாட்ட போய் எனக்கு சுகர் கம்மியா போடு, அதை தராத இது தராதன்னு அது கேட்காது. அதுக்கு எப்படியாவது பாஸ்டருக்கு ஏதாவது காப்பி பூஸ்ட் கலக்கி என்ன செஞ்சிடணும், கொடுக்கணும். அது இது அது இந்த கிராமங்கள்ல பார்த்தா ஐம்பது சர்க்கரைக்கு நூறு சர்க்கரை போடுவாங்க. ஐயோயோ, நீங்க சர்க்கரை கம்மியா போடுங்கன்னு சொன்னாலே ஐம்பது சர்க்கரை. சரி, அவங்களுக்கு அப்படி குடிச்சாதான் அது அவங்க பழக்கம். நான் சொல்லுவேன், தோத்திரம் இங்க அனுப்பி இருக்கிறீங்க, சர்க்கரையை கலந்து தந்திருக்காங்க, இதை குடிச்சு சர்க்கரை வியாதி வந்துச்சுன்னா பழி உம்ம வேறதான். இன்னைக்கு வரைக்கும் என் கேரக்டர் அப்படிதான். இதுல என்ன வந்தாலும் அதெல்லாம் நீர் லஸ் பண்ணிடணும். நான் விரும்பி சாப்பிட்டு சர்க்கரை வந்துச்சுன்னா ஏன் நான் பழி சுமந்துக்கிறேன். நீ தர்றது உம்ம ஆளுங்க தர்றதெல்லாம் குடிச்சிட்டு எனக்கு சக்கரை வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீர் தான் சரி பண்ணிக்கணும், இதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு தோத்திரம் பண்ணிட்டு கண்ணை மூடி குடிச்சிருவேன். ரொம்ப பழகுனவங்க கிட்ட திருப்பி கொடுத்துருவேன். ஏம்மா ரொம்ப சக்கரையா இருக்கு, நீங்களே குடிச்சு. எனது அழைப்பின் சுதந்திரம் அதுதான். பேதையான ஒரு இடத்துக்கு கர்த்தர் சில நேரத்தில் அனுப்புவார், ஒண்ணுமே பேச முடியாது. ஒரு கிராமத்துக்கு ஒரு சர்ச்சைக்கு அனுப்பி இருக்கிறார் மூணு நாள் கன்வென்ஷனுக்கு. என் அழைப்பா தான், நீ கிராமத்துக்கு போடான்ட்டாரு. நான் சூட் கேஸ் எல்லாம் நல்ல பேண்ட் ஷர்ட், அப்ப மிந்தி ஆரம்ப ஊழியத்துல பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு அப்படியே ஹிப்பி முடி இருக்கும், நல்ல ஒரு விலை கூடின ஒரு suit case, V I P suit case வாங்கி வச்சுக்கிட்டு நான் போயிட்டு அவன் சொன்ன அட்ரஸ்க்கு போய் பார்க்கறேன். அங்க வீடே இல்லை, ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அது வனாந்தரம் மாதிரி இருக்கு. அந்த பாட்டி சொன்னாரு, பார்த்தா இந்த சினிமா தியேட்டர்ல பஸ் நிற்கும், நீங்க இறங்கிட்டு இப்படி திரும்பி பாருங்க சர்ச் இருக்குன்னாரு. சுத்தில பார்த்தா வீடு, சர்ச்சு, கிராமம் எதுவும் கிடையாது. இவர் சொன்னார், நீ திரும்பி பார்த்தா அங்க ஒரு இருபத்தஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசை பக்கத்துல ஒரு நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்னொரு குடிசை இருக்கு. இது ரெண்டுக்குமே கதவு கிடையாது. நான் திரும்பி பார்த்தேன், அதுதான் சர்ச்சு, அதுதான் சபை, பக்கத்தில் இருக்குது அதுதான் வீடு. இப்ப என் ஷூ, சாக்ஸ், பேண்ட், சர்ட்டு, என் ஹிப்பி முடி எல்லாம் எனக்கு கலந்து போன மாதிரி இருக்கு.
நான் வேற அந்த சூட் கேஸ் தூக்கிட்டு அங்க போய் நிக்கிறேன். அதுக்குள்ள அவர் பார்த்து அந்த அம்மாவும் அவங்க குழந்தை கிடையாது, ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டாங்க. பார்த்து வாங்க வாங்கன்னு உட்காராங்க. அங்க போய் உட்காந்தாச்சு. அழைப்பின் சுதந்திரத்தை காப்பாத்துறதுக்கு சில நேரத்துல முடியாது. அங்க போய் உட்காந்தாச்சு. உட்கார்ந்த உடனே அந்த அம்மா வேகமா போயிட்டு ஒரு கிளாஸ் காப்பி போட்டு வராங்க. வரும்போது காப்பிக்கு கூட்டுக்கு லட்டு கொண்டு வராங்க. குடுக்கறது காப்பி, அதுக்கு கூட்டுக்கு என்னது? இதெல்லாம் முறுக்கு மிச்சர்ல ஓடுற வண்டி. இப்ப லட்டை பார்த்தாலே அப்பமே அலர்ஜி தான் எனக்கு. இப்ப லட்டு அந்த மாதிரி நீங்க எங்க போய் வாங்குனீங்க பாஸ்டர்? இந்த லட்டை நான் மூணு நாளா பாதுகாக்கிறேன்றாங்க. என்னென்ன இங்க நாங்க எதையுமே வைக்க முடியாது பாஸ்டர், எங்க எதை வச்சாலும் எலி சாப்பிட்டுரும். அதனால நிறைய துணியில பேப்பர்ல சுத்தி துணியில சுத்தி பத்திரமா உங்களுக்குன்னு வச்சிருந்தேன். ஆஹா, இப்ப இந்த லட்டு வேண்டான்னு சொல்லவே முடியாது. தோத்துறான். சரி, காப்பியே கொடுத்தாங்க பாருங்க. அவங்க ரொம்ப அவங்க எனக்காக பால் வாங்கி நேத்தே காப்பி போட்டு சூடு பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பால் காய்ச்சி காய்ச்சி அந்த ஆடை விழுந்து விழுந்து குழு குழுன்னு இருக்கு. அதுல காப்பி போட்டு கொண்டு வராங்க. ஆண்டவரே தோத்துறோம். இப்ப எனக்கு இந்த காப்பி குடிச்சா எனக்கு அதுல ஆடையே இருக்கக்கூடாது. நான் வடிகட்டி தான் குடிக்கிறாள். ஏன்னா என் மனைவி மேல நுரை இருந்தா கூட எடுத்துட்டு தான் குடிப்பான், தருவாங்க. நுரை இருக்கிற காப்பி டீ குடிக்க மாட்டேன். ஆடை இருக்கிற காப்பி டீ குடிக்கிறது இல்லை. அதை விட பிளாக் டீயே பெஸ்ட். இவங்க ஒரு கப்பு, ஒரு அழகான ஒரு கப்பு வேற எங்கேயோ வாங்கிட்டு வந்துட்டாங்க எனக்கு. தோத்துறோம். அந்த கப்புல அந்த காப்பியை ஊத்தி லட்டையும் கொடுத்தாங்க பாருங்க. நான் மேலதான் பார்த்தேன், ஆண்டவரே தோத்துறோம் தோத்துறோம். அவர் சொல்றா, இதுதான் உன்னுடைய அழைப்பின் சுதந்திரம், சரியா நிறைவேற்றிட்டு கிளம்புனாரு. மூணு நாள் பாதுகாத்த இதெல்லாம் பொய் கிடையாது. மூணு நாள் பாதுகாத்த லட்டு இப்ப வேண்டாம்னு சொல்ல முடியாது. நேத்தே எங்கேயோ நூறு மில்லி பால் வாங்கி காய்ச்சி அவங்க ஆடையா வச்சு போட்டு தர காப்பியை வேண்டானே, வாயில வச்சா வாந்தி எடுத்துற மாதிரி இருக்கு. ஒண்ணுமே புரியல. அவங்க ரெண்டு பேரும் எதையோ சொல்லி திசையை திருப்பிட்டு மூக்க மூடிக்கிட்டு காப்பி ஊத்திட்டேன். ஏ, அவங்க முன்னாடி குடிச்சா வாந்தி வந்துடும். உண்மையானது பைபிள் கையில இருக்கு, உண்மையை சொல்றேன். ரெண்டு பேரையும் எதையோ ஒண்ணு சொல்லி திசையை திருப்பிட்டு மூக்க பொத்திட்டு அதை ஆறுன காப்பியை படார்னு வாயில ஊத்திட்டான். பாய் இறங்குச்சு. அப்புறம் லட்டை சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். எப்படியோ அங்க வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் பிரசங்கம் பண்ணிட்டு நான் கொண்டு போன பேண்ட் வேட்டு லுங்கி, நான் கொண்டு போன துண்டு, நான் கொண்டு போன எல்லாத்தையும் அந்த பாஸ்டர்ட்ட கொடுத்துட்டு சத்தாராம வேலை கிளம்பி வந்தாச்சு. சில நேரத்துல அழைப்பின் சுதந்திரம் இன்னைக்கும் என்னை தொடருகிறது. நான் சொல்லுவேன், ஆரம்பத்தில் அப்படி, இப்பவும் அப்படி. அவர் சொல்லி சாகிற வரைக்கும் அப்படிதான் லம்பர். ஆண்டவர் ப்ரொமோஷனே கிடையாதான். வீட்டுல பெரிய கட்லு, வீட்டுல பெரிய ஏசி, வீட்டுல பெரிய பெட்டு, வீட்டுல எல்லா வசதி. நீங்க வெளியே போனீங்கன்னா அழைப்பின் சுதந்திரம் சொல்லும், நீ இங்கதான் படுக்கணும். தோத்திரம், அல்லேலியா, ஒண்ணும் பண்ண முடியாது.
இது எதுக்குன்னா, அழைப்பின் சுதந்திரத்தை நாம எங்கெங்கேயோ பறி கொடுத்துருந்தோம், நம்ம வசதி வாய்ப்புகளை விரும்பி. நீங்க நான் சொல்றேன், உலகத்துக்கே நான் பிரசங்கியா மாறினாலும் என்னை அழைப்பின் சுதந்திரம் என்னோடு இருக்கிற வரைக்கும் நான் கர்த்தருக்கு சொந்தமானவன், கர்த்தருக்கு தேவையானவன், கர்த்தருக்கு உபயோகமானவன். வசதிகள் தேவை, வேண்டாம் நான் சொல்லல. ஆனால் அழைப்பு என்று ஒன்று இருக்கும்போது அந்த வசதி உங்களுக்கு குறுக்கே வருவதை தேவன் என்ன செய்ய மாட்டார்? விரும்ப மாட்டார். அவ்வளவு பெரிய எலியாவையே கர்த்தர் எங்கேயோ கொண்டு வச்சுட்டாரு. கேரீத் ஆற்றங்கரை பெட்டெல்லாம் கொடுத்தாரா? ஒண்ணும் கொடுத்துருக்க மாட்டார். அவர் வாட்டுக்கு சாப்பிட்டு குகையில படுத்திருப்பாரு. அல்லேலூயா. வித வீட்டுல எல்லாம் இருந்திருக்குமா? ஒரு கழுதி இருந்திருக்கு. அந்த அம்மாவே சாவுறதுக்கு ரெடியா இருக்கு. அந்த வீட்டுல போய் இவரை எத்தனையோ வருஷம் வச்சிருந்தாரு நமக்கு தெரியல. சில நேரத்துல தேவன் உங்களுக்கு அழைப்பின் உங்க அழைப்பு என்னன்னு தெரிந்து கொண்டா இது அந்த சுதந்திரம் உங்களுக்கு தெரியும். என்ன, கர்த்தர் இப்படிதான் அழைச்சிருக்கிறார், இப்படிதான் நடத்துவார். பயப்பட வேண்டிய அவசியமே. மனவருத்த ஆரம்பத்தில் இதெல்லாம் தெரியாம நான் அழுதுருக்கேன், சண்டை போடுவான் ஆண்டவர்கிட்ட. அவர் என்னை புரிய வைக்கிறதுக்கே ரொம்ப வருஷம் ஆச்சு. அவர் சொல்லுவார், இதாண்டா உன் அழைப்பு, இதான் உன்னுடைய தெரிந்து கொள்ளுதல், இந்த சுதந்திரத்தை நீ அனுபவிக்கணும், இந்த சுதந்திரத்தை விட்டுறக்கூடாது, இந்த சுதந்திரத்தை நீ விட்டு வேற சுதந்திரத்தை தேடினா நீ எனக்கு தேவைப்பட மாட்ட. அதனால எங்க போனாலும் கூடுமான வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து அந்த ஊழியத்தை நிறைவேற்றி கடந்து வந்து விடுவேன். உங்க ஊழிய பாதையில அழைப்பின் சுதந்திரத்தை என்ன செஞ்சிடாதீங்க, விட்டுறாதீங்க. மூன்றாவது இன்னொன்று ஒரு ஒரு வசனம் வாசிங்களேன்.